பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லியா. ரோட்டுக்கு மேலால இந்த இருக்கிற பாலத்துல அரைவாசிக்கு மேல தண்ணி. இங்க பாருங்க கொட்டவுளி. இவ்வளோ நாங்கள் வந்ததுக்குள்ளேயே இதுக்குள்ள தண்ணி கூட இருக்கு. சேத்தாவால தண்ணியா இருக்கு, பார்த்து போங்க. இதை விட பாருங்க எவ்வளவு தண்ணி இது பாருங்க. அந்த கார் வந்து பிறண்டது இந்த ஏரியாக்குள்ள தான். அது 100. ஹலோ பாய் ஹாய். இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி இருக்கு. பின்னுக்கு ஒரு மகேந்திரால கொஞ்சம் ஆட்கள் வந்திருக்காங்க. இப்போ நம்ம நிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிப்பியார் அந்தோனியார் கோயிலுக்கிட்ட. இந்த பாலத்துக்கு மேல வர கட்டுக்கு மேலால போகுது தண்ணி பாருங்க. ஒரு சரமம் இல்லையா ஊருக்குள்ள. இந்த பாலமெல்லாம் நீங்க இப்படி பார்த்திருக்கவே மாட்டீங்க. மன்னார்காக்களே பார்த்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
போர்ட்ரேட் எடுக்கிறேன், போர்ட்ரேட் வீடியோ எடுக்கிறேன்.
இதான் இருக்கிறே ஆழம் கூட்டு இடத்துக்கால போய் கொண்டிருக்க நினைக்கிறேன். அப்போது போறேன் டிராக்டர், இப்ப சிடிபியா. வணக்க மக்களே, நான் உங்கள் அரவிந்த். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற இடம் நேற்றைய தினம் இந்த காணொலி நீங்கள் பார்த்தீங்க தானே, எங்கள் தேத்தாவாடி, அதாவது இலுப்பக்கடவைக்கு பக்கத்தில் நாங்கள் நிற்கிறோம். ஸோ இலுப்பக்கடவையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு டிராக்டர் ஒன்று முன்னுக்கு நிற்குது. ஸோ அந்த டிராக்டரை தான் நாங்கள் கேட்டிருக்கிறோம். இங்கேருந்து எந்த தூரம், எவ்வளோ தூரம் தண்ணி போகுது, எவ்வளோ தண்ணி போகுது, எப்படி அந்த இடங்கள் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். ஸோ இதில் நாங்கள் போவோம். அங்காலேருந்து திரும்ப ஒரு டிராக்டர்லாம் வர பிளானில் தான் போகிறோம். ஸோ டிராக்டரில் வந்து தம்பியாக்கள் நிற்கிறவங்க கூப்பிட்டாங்கன்னா வாங்க போயிட்டு வருவோம்னு சொல்லி. ஸோ இங்கேருந்து வந்து அவர்கள் உதவியாகவும் அதே மாதிரி சில விஷயங்களை ஏற்றி செய்கிறாங்க போல இருக்குது. அவங்களோட சேர்ந்து தான் போக போகிறேன். போயிட்டு எப்படி இருக்க அந்த இடங்கள், நீங்கள் ஏன் இந்த பாதையில் போக முடியாது அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த பிரதேசம் எப்படி இருக்குது அப்படின்றத நாங்கள் பார்த்துட்டு வந்துடலாம். இலுப்பக்கடவையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் அது வந்து சிப்பியாறுன்னு சொல்கிற இடம் தாண்டி, அதாவது சிப்பியார் அந்தோனியார் கோயில் ஒன்று இருக்குது. அந்த பகுதி ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்குது. வாகனங்கள் போக கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. ஸோ நானும் வந்து அதனால தான் வாகனத்தை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் போய் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். சரி, இதில் டிராக்டரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு அண்ணாமார் தம்பிமார்லாம் வந்தாங்க. இப்போ எல்லார்ட்டையும் கேட்டோம், எங்களை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு போகிறோன்னு இருக்காங்க. இங்கே வேறு மோட்டர் சைக்கிள் ஏற்றுது. ரைட், சரி, எல்லாரும் போமா?
கோமண்ணே.
அண்ணா என்ன போமா? நீங்க வைக்கப்படாங்க என்ன நீங்க இதுக்கு வைக்கப்பட இங்கே இருக்கணும், அங்கே இங்கே சரியா? Right, okay. அண்ணா நிற்கிறேன் நம்மளோட ஃப்ரெண்டா, அவர் கொஞ்சம் வெக்கப்படுற கேமரா. சரி, பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஒன்றும் யோசிக்காதீங்க. சார், இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு. இது நீங்கள் ஓடுங்க, நான் காய்ச்சின்னு வர இடையில உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், காய்ச்சிட்டு ஓடுங்க. நான் பார்த்தோம் யாழ்ப்பாணம் போக தேவையில்லை, சாரி இலுப்ப கடவையோட திரும்பி வீட்டுக்கு போலான்னு பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல தம்பிமார் அண்ணாமார்லாம் வந்தா என்னடா தம்பி வெக்கப்படுறா நீ, என்ன வெக்கப்படுறா நீ பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்டர் போகுதுனாங்க, அவரை கூட்டிட்டு போறாங்க, அவங்களோட தான் போறோம். எனக்கு ஒரு மோட்டார் சைக்கிளும் ஏற்றிருக்காங்க. அங்க பாருங்க, வடிவா இருக்காரு. போக போக கிட்ட போக போக காட்டுறேன் பாருங்க தண்ணி. இப்போ நான் இதுல இருந்து தான் வீடியோ முடிச்சு நாங்கள் இதோட நாங்கள் வீட்டை போகணும்னு சொல்லி பாருங்க எவ்வளவு தூரம் தண்ணி என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க காட்டுறேன்.
இங்க வார தண்ணி. இங்க பின்னுக்கு ஒரு மகேந்திரால கொஞ்சம் ஆட்கள் வந்திருக்காங்க. நீங்களும் வாரீங்களா எங்களோட, இல்லாட்டி இங்கே நீங்க இறக்க வந்தீங்களா? ஆளு இறக்க வந்தீங்க.
சமூக சேவை, சமூக சமூக
சமூக சேவை எல்லாம் ஃபுல்லா சமூக சேவை, டிராக்டர் சமூக சேவை.
சமூக சேவை, ஆளுக்கு 500 ரூபா வேண்டி.
உண்மையா பாத்தீங்கன்னா இது வந்து டிராக்டர் இங்க இருந்து கொண்டு சிப்பியாறுன்ற இடம் வரைக்கும் கொண்டு போய் விடுறாங்களாம். அங்கால வந்து ஆட்டோல தான் நாங்கள் போகலாம்னு நினைக்கிறேன். சரி bro, bye, thank you, bye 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 bye.
ஐயா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
Mister local Aravind, mister local Aravind. இங்க பாருங்க தண்ணியை பாருங்க எப்படி இழுக்குதுன்னு பாருங்களா. பண்றதா பண்ணுங்க, சும்மா மாத்திரம் போயிட்டு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அங்க பாருங்க, அங்க இருந்து ஒரு டிராக்டர் ஒன்று வருது பாருங்க. டிராக்டர் அம்மி போய் வர மாதிரி இருக்கு. ஆ வெள்ளைக்காரி கம்மி. அங்க பாருங்க வெள்ளைக்காரி ஒருத்தி வாரா. இவதான் பிறண்ட ஆளோ தெரியல பாருங்க. இல்ல அவ சைக்கிள்ல வாரா. Hello bye hi. அவங்க யோசிச்சிருப்பாங்க இவனும் வெள்ளைக்காரன் தான், எங்க இருந்து வந்திருக்காங்க வெளிநாட்டுல இருந்து சொல்லிடுவாங்க. நேவிக்காரன் இருக்கிறது. பாருங்க எவ்வளவு தண்ணி பாருங்க. கடவுளே வீடியோ இங்க பாருங்க, இதுக்கு எவ்வளவு வேகமா போகுது பாருங்க. டேஞ்சர் தான். வீட்டை போக வேண்டிய ஆள் தான் நான். இதுல வரதான் தம்பியாக்களும் அண்ணாக்களும் கேட்டவங்க, சரி வாங்க நாங்கள் கூட்டிட்டு போறோம்னு சொல்லி அப்போ அதோட தான் போய் கொண்டிருக்கோம். இந்த வீடியோல இதெல்லாம் நீங்க பாக்குறதுக்கு முக்கிய காரணம் அவங்க தான். நான் உடனே அதோட முடிச்சிட்டு போவோம், ரிஸ்க் எடுக்க தேவையான நினைச்சு கொண்டு வந்தேன். இவங்க சொன்னாங்க இல்லை நான் வாங்க போயிட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு ஹார்ட் ஒன்று போடுங்க எல்லாரும். ஹார்ட் ஒன்று போட, ஹார்ட் போட சொல்லுவோம், ஹார்ட் போட சொல்லுவோம் உங்களுக்கு. ஹார்ட் தம்பி தம்பி சொல்றான் பச்சை கலர்ல ஹார்ட் போட்டா அவனுக்கு அவனுக்கு.
இங்க பாருங்க எவ்வளவு இந்த பாலத்துக்கு மேல வர கட்டுக்கு மேலால போகுது தண்ணி பாருங்க.
உலக நாடே பதில் சொல்லும்.
ஆ நாம பார்த்துக்கலாம்.
தப்பாட்டிக்கு
அது சரி, இங்க பாருங்க டிராக்டர் மேல் மட்டத்துக்கு தண்ணி போகுது பாருங்க. பாருங்க இன்ஜின் மட்டத்துக்கு போகுது பாருங்க. பட்டது இங்க பாருங்க இவ்வளவு தண்ணி. இதுக்கால மோட்டார் சைக்கிள்லையோ நீங்க கார்லயோ வந்தா தள்ளாம என்ன செய்யும்? அதுதான் சொல்றோம் வீட்டை இருங்கன்னு சொல்லி இந்த ரோட்டை பாவிக்காதீங்க. இங்க பாருங்க, நான் நினைக்கிறேன் இந்த பாலமெல்லாம் நீங்க இப்படி பார்த்துருக்கவே மாட்டீங்க. மன்னார்க்காகலே பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளவுக்கு தண்ணி வந்து ரோட்டுக்கு மேலால இந்த இருக்கிற பாலத்துல அரைவாசிக்கு மேல தண்ணி. இங்க பாருங்க பட்டவுளி. தேத்தாவாடியா? இதான் தேத்தாவாடி ஆரம். பணம் இருக்கா உள்ள? ஒண்ணுமே இல்லை, எல்லாம் தூக்கிட்டாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா தேத்தாவாடி கிராமம்னு சொல்லுவாங்களாம். அப்ப தேத்தாவாடி கிராமத்துல ஒரு சனம் இல்லை, எல்லா சனத்தையும் தூக்கிட்டாங்க. ஏன்னா அவ்வளோத்துக்கு பள்ளம் போல அந்த இடங்கள்ல தண்ணி ஃபுல்லா நிற்கும் நினைக்கிறேன் ஊருக்குள்ள ஃபுல்லா. நீங்க நாங்கள் அவர் ரெஸ்கியூ டீம் நீங்க தான். இவன் தம்பியாக்கள் அண்ணாக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா வழியை கொண்டு போல இருக்கு எல்லாரையும். பாருங்க, தேத்தாவாடி போட் போட்டுருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் போகணும் போல அந்த ஊருக்கா. ஆமா அடி ஊர் ஃபுல்லா தண்ணியா தான் இருக்கு பாருங்க. பாருங்க ஒண்ணும் தெரியல. சனம் இல்லைன்னா ஒரு சனமும் இல்லையா ஊருக்குள்ள. அம்மாட்ட இங்க வர்ற பஸ் ஸ்டாண்ட். இந்த கடவுளே, இங்க பாருங்க பஸ் ஸ்டாண்ட். இதுக்கு பாதுகாப்புக்கும் வேற இல்லாது எல்லாம் இருக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கு. திமிங்கலம் உள்ள ஊரு தானே. தம்பி இப்ப காய்க்கிறான். தம்பி டேய் வாடா சரிடா. இலகிரி நான் கிட்டத்தட்ட நினைக்கிறேன் 1 கிலோமீட்டர் வந்துரும். 1 கிலோமீட்டர் வந்துட்டேன் பாருங்க. டிராக்டர் தானே மெதுவாக தான் வாரம். தண்ணிக்கும் இந்த இதில் இருக்கு தான் இழுவ இருக்கு பாருங்க. ஃபுல்லா இந்த பக்கம் ஃபுல்லா தண்ணி தான். அதாவது இந்தியால பக்கம் இந்த இந்தியால இருக்க கிராமங்கள்ல இருந்து வர தண்ணி ஃபுல்லா அப்படியே வந்து இந்தியால கடலுக்கு ஓடுது. என்ன முடியும், கடலுக்கு தான் ஓடுது. இங்க பாருங்க 396 தம்பி. இங்க பாருங்க கிலோமீட்டர் போட்ட பாருங்க, 70 கிலோமீட்டர் காட்டுது பாருங்க. எப்படி இருக்கு.
இதான் இருக்கிறதே ஆழம் கூட்டு இடத்துக்கால போய் கொண்டிருக்க நினைக்கிறேன் நான். இப்ப இருக்கிற கார் பிரண்ட் தானே. இந்த கார் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியாலாம் பிரண்ட் இருக்கு எங்கேயோ. காலமா ஒரு வீடியோன்னு நான் சொன்னேன், இப்போ உங்களுக்கு போடுறோன்னு சொல்லி அந்த கார் வந்து பிரண்டது இந்த ஏரியாக்குள்ள தான். இதெல்லாம் தண்ணி கூடயா? உடனே நான் வந்ததுக்குள்ளேயே இதுக்குள்ள தண்ணி கூட இருக்கு. பாருங்க,
வரவேற்கிற மாடு
எங்க செல்லும்?
மாடு வந்து
அதுக்குள்ள எங்கடா? யானை நிக்கின்றான் தம்பி இதுக்குள்ள, இங்கே பூனை நிக்கின்றான், கரடி நிக்கின்றான். பாப்போமா?
மாடு மாடு
இங்க பாருங்க, இந்த குட்டியில மாடு நிக்க பாருங்க, தண்ணிக்குள்ள நிக்க பாருங்க. இதுல நாலஞ்சு மாடு நிக்க அதுக்குள்ள.
ராஜ மாடு வெள்ளத்தோட போயிட்டு
விளங்குதா? இப்ப ஏன் யாழ்ப்பாணம் மன்னார் பாதை பூட்டுறாங்கன்னு விளங்குச்சா உங்களுக்கு? இதான் காரணம். தயவு செய்து வராதீங்க. கார்ல வரதா அந்த வரணும் அப்படின்னு சொன்னா நீங்க வவுனியா அந்த A9 road இருக்கு தானே, அதாலே வந்து போயிருங்க. இதால வராதீங்க. அதாலே போயிடலாம். அப்ப எல்லாம் பிளாக் தானே. அது ஓபன் அப்படியே எங்க வந்தாலும் போயிடலாம். அப்ப நீங்க எதாலே ஆமாம் தெரியும். இங்க பாருங்க, சிப்பியார் அந்தோனியார் கோயில பாருங்க. கடவுளே மாதி. இப்ப நம்ம நிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிப்பியார் அந்தோனியார் கோயிலுக்கிட்ட. இந்த பாலத்தால வந்து நீங்க பாருங்க எப்படி இருக்கு கோயிலுக்குள்ள தண்ணி ஃபுல்லா. கடவுளே, இங்க பாருங்க எப்படி தண்ணி போகுது. கடையெல்லாம் பிச்சு எறிஞ்சு போல இருக்கு. இங்க பாருங்க கோயிலை பாருங்க. கடவுளே, கோயிலுக்கு ஃபுல்லா தண்ணியா. பூந்தி கடை மட்டும் நிக்குது பஸ். பூந்தி கடையா என்ன கடை? நைட் கடையா? ஐஸ் பூந்தி கடையெல்லாம் இருக்கு பாருங்க. பாருங்க எல்லாத்துக்கும் தண்ணி தான். இங்கெல்லாம் பாருங்க தற்காலிகமா போடுவாங்க கடையெல்லாம் இருந்து அந்த செவ்வாய்க்கிழமையில வார நேரம் பாருங்க. இங்க பாருங்க அந்த கடையெல்லாம் எல்லாம் தண்ணி தான் கிடக்கு ஃபுல்லா. கடவுளே,
வீடு ஃபுல்லு போயிருக்கு.
பாருங்க வீட்டை. ஆனா நடந்து வராங்க போய் காலம். நான் அந்த தூரம் நடக்கல, அங்க அங்க நடக்கலாமா? அங்க நடந்த ஆள் தெரியும்.
இருக்க மட்டும்தான்.
ரைட், கிட்டத்தட்ட எங்களை டிராக்டர் பயணம் முடிய போதும். இந்த பாருங்க, இந்த அதுல வரைக்கும் போகலாம் நம்ம. இது பாருங்க, கொஞ்சம் பேர் ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, விளையாட்டா பார்க்கறதுக்கு வராங்க. அப்படியே பாய். இதுதான் ரிஸ்கான விஷயங்கள். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு ஏறிட்டோம். எங்களோட பயணம் டிராக்டர் பயணம் முடிவடைந்து தண்ணீருக்குள்ளால் முடிச்சிட்டோம். ஸோ எங்களோட டீமோட சேர்ந்து முடிச்சிட்டோமா? முடிவு முடிவு முடிக்கிறோம். இந்தியாவில் நாங்கள் போகிறோம்டா இனி ஆட்டோ தான், ஆட்டோ நிற்கிது, ஆட்டோவில் வேணால் ஏறி போகலாம். ரைட், ஓகே. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டிராக்டரில் வந்து தானே, டிராக்டர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிட்டி பஸ் ஒன்று வந்து நம்மளோட சான்ஸுக்கு கிளிநொச்சியிலேருந்து மன்னாருக்கு போகிற பஸ் தான். இங்கே பாருங்க. ஓ சரி, ஆகல ஆகல ஆகல, நான் ஓட்டு. இங்கே பாருங்க, சிப்பியார் கோயிலை பாருங்க. நான் வரும்போது காட்டினேன் தானே. இங்கே பாருங்க கோயில், கோயில் ஃபுல்லாக தண்ணி தான். இங்கே பாருங்க, ஒரே ஒரு சிட்டி பஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியாக்குள்ளேயே போகுது. இங்கே பாருங்க, தண்ணியை பாருங்க. அப்போது போகிறனே டிராக்டர், இப்போ சிடிபியா. அந்த இடத்துண்டு தான் மோசமா இருக்கு. அதுக்குள்ள கார் ஒன்று பிறண்டு நீங்க வரும்போது இல்ல பிறண்டானது எடுத்துட்டாங்க. ரெண்டு பிறண்டுச்சா எடுத்துட்டாங்க.
ஒரு காரை காண இல்லை, ஆத்துல கொண்டு போயிட்டு நான் வெளிநாட்டுக்காரர் வாடகைக்காரர் நிப்பாட்டிட்டு அவர் போயிட்டு சொல்றதுக்குள்ள காரை கொண்டு போயிட்டு மற்ற 3 டைம் எடுத்துக்கலாம்.
கொண்டு போயிட்டு மூன்று காரா? கிட்டத்தட்ட அப்ப ஒரு கார் இல்லையா பிறண்டது, கிட்டத்தட்ட 2-3 கார் பிறண்டு இருக்கு போல இருக்கு. இங்க பாருங்க, நான் டிராக்டர்ல வரும்போது கொஞ்சம் டேஞ்சரான ஒரு துண்டு வந்தது இல்ல, அந்த துண்டை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு. பஸ் தான் இப்ப பயம் தெரியல எனக்கு. இங்க பாருங்க, எங்க வரும் தண்ணி, இங்க பாருங்க, பஸ்ஸுக்குள்ள தண்ணி வருது. இங்க பாருங்க, பஸ்ஸுக்கு வருது பாருங்க தண்ணி. இங்க பாருங்க, பெரிய அந்த சுனாமி அலையை கொண்டு போற மாதிரி தான் இருக்கு பஸ் இடிக்க வந்து.
உண்மையாக என்னென்னா ரோட்டில் வந்து இருக்கிற அந்த அடையாளங்களோ எதுவுமே தெரியல. அதாவது டிரைவர் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருந்து அதை பார்த்து ஓடுனா தான், மற்றபடி வேறு சான்ஸே சொல்லல. என்னென்னு சொன்னால் ஒன்றுமே தெரியல. ரெண்டு சைட்லேயும் இருக்கிற கல்லோ கில்லோ அடையாளமே இல்லை. அப்போ அவருக்கு தெரிஞ்ச அந்த அனுபவம் இந்த ரோட்டில் போய் வந்து வச்சு தான் ஓடுறாங்க. எவ்வளோ தண்ணி வரும் இங்கே வரும். பார்த்து போங்க, தேத்தாவாடியில் தண்ணியா இருக்கு, பார்த்து போங்க. இதை விட கொஞ்சம் கூட தான் இருக்கு, பார்த்து போங்க. தேத்தாவாடி துண்டில் பார்த்து போங்க, கவனம். ரைட், ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சேர்ந்துட்டோமா? ரைட், நாங்கள் பஸ்ஸில் இருந்து இறங்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் டிராக்டரில் போனோம், பஸ்ஸில் வந்திருக்கோம். முன்னுக்கு வாகனம் நிற்குது, வாகனத்தை எடுத்துட்டு ஏறுவோம். டிரைவர் தான் thanks சொல்லணும். அண்ணா அந்த மகேந்திரால நிப்பாட்டுங்க அண்ணா.
மகேந்திரா கிட்ட நிப்பாட்டினாரா?
கொஞ்சம் வேகத்தான் மச்சான்.
ரைட், திருப்பி போக போறியா?
இல்லை, இனி வீட்டை உங்களை பின்னுக்கு வருவோம்.
சரி போதும்.
போயிட்டுறியா அண்ணா? தேங்க்ஸா, பாய், சந்திப்போம். பாய் பாய் மச்சான், பாய் வா. ஓகே, பாய்
பாய்.
இங்கே பாருங்க. பாய் மச்சான், பாய் மச்சான், பாய் மச்சான், பாய் மச்சான், பாய் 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 பாய். ரைட் ரைட், இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிறோம். நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணம் மன்னார் பாதையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே என்ன பிரச்சனை இருக்குது, எப்படி தண்ணி ஓடுதுன்றதை உங்களுக்கு இன்றைக்கி காட்டணும்னு நினைக்கிறேன். நேற்று உண்மையிலேயே பெருசாக வாகனங்கள் போயில. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பஸ் நாங்கள் எதிர்பார்க்கல பஸ் ஓடும் என்று சொல்லியே வந்தது, போனது டிராக்டரில், இப்போ வந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பஸ்ஸில் அப்படின்றத சொல்லிக்கொள்கிறேன். சரி, ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் சேஃபாக இருங்க. இன்னொரு 2-3 நாளைக்கு இந்த மழையெல்லாம் முடிஞ்சு இந்த புயல் கடந்து போகும் வரைக்கும் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, இன்னொரு காலையில் சந்திப்போம். பாய்.